வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1047ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. மொத்தம் வந்துங்க 4 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி 35க்கு 50ன்னு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து ரோடுங்க. தார் ரோட்லேருந்துங்க 4வது சைட்டு வந்துடும். இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள். இதில் இருந்துங்க அந்த லாஸ்ட் அந்த வீடு தெரியுது வரைக்கும், இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா அந்த கம்பி வேலி வரைக்குமே வந்துடும். உங்களுக்கு வீடு உடனே கட்டலாம் அப்படிங்கிற மாதிரிங்க நல்ல ஆப்ஷன்லேயே இருக்குதுங்க. இது 35க்கு 50 அப்படிங்கும்போது வந்துங்க நல்ல பெரிய சைஸ் வீடாகவே 4 சென்ட்டில் தாராளமாக கட்டலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் வந்துங்க லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டு அது மாதிரி கூட தாராளமாக வந்துங்க கட்டி விட்றதுக்கு அருமையான ஏரியா. கட்டினா உடனுக்குடனே வாடகைக்கு போகிற மாதிரி ஏரியாவில் தான் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு. காங்கேயம் ரோட்டில் விஜயாபுரங்க. விஜயாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க பிவிபி ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.